ஃபோட்டோ ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? இதை போய் இப்போ கனிமொழி அக்காவுக்கு போய் கொடுக்க போகிறோம். பாப்பா ரியா அவளை ஸ்கூல்லேருந்து ரெடி கிட்ட வந்து ரெடி பண்ணி
பேக்கிங்னா எப்படி பண்ணணும்?
அப்பா இங்கிட்டு வா பாப்பா, இங்கிட்டு வாம்மா. எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த ஃபோட்டோவை மட்டும் ஃப்ரேம் ரெடி பண்ணி வச்சுருக்கு. எல்லாம் வந்துடுவாங்க. பிடிக்கானா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு தூக்கிட்டு வர்றேன்.
ஆ நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குங்களாக்கா?
ஆ என்னாச்சு, வீடெல்லாம் சரியாயிடுச்சா?
உட்காருக்கா. ஆமாக்கா, எல்லாம் சரியாயிடுச்சு, எல்லாம் நல்லபடியாக ஆயிடுச்சு.
வேற சேர் வேணுமா?
இருக்கட்டுங்க. இல்லை நாங்கள் நாங்கள் இல்லைக்கா, நாங்கள் அப்படியே க்ளோஸாகவே உட்காந்துக்கிறோம், ஜாலியாக இருக்கும்.
ஆ இங்க ஒரு சேர் இருக்கு.
அக்கா இருக்கட்டும்க்கா. அக்கா இது இல்லைக்கா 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 இல்லை இல்லை அந்த ஃப்ரேமுக்கு நல்லா இருக்காது.
ஏன் அங்க எங்க? ஓ, இங்க உட்காந்துக்கலாமா?
அவர் வந்து உட்கார்ந்து ஃப்ரெஞ்சு தான்.
அக்கா
யாரும் வரலன்ட்டு சரி கூட்டத்துக்கு ரெடி ஆகிட்டு வந்துருக்காரு. அவரை பார்த்து திடீர்னு ஒரு ரோட்ல பார்த்தேன்.
ஆமாக்கா, ரெண்டு வாட்டி பார்த்தோம்னாக்கா. முந்தின நாள் நைட்டு பார்த்தோம், அடுத்த நாள் காலையிலையும் பார்த்தோம்.
ஆமா.
ரெண்டு
எல்லாமே ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணது வந்து நம்ம ஃபுட் எடுக்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம்.
ம்.
அதுக்கப்புறமா சரி தூத்துக்குடி எடுப்போம் அப்படின்ட்டு அதை ஸ்டார்ட் பண்ணோம்.
மீனவன் கடல் சார்ந்த விஷயங்களை நிறையா யூடியூப்பில் வீடியோ போடுவாங்க.
ஓகே, ஒன்று.
உங்களை மீட் பண்ணுற சான்ஸ் கிடைச்சது. ஸோ இப்போ வந்திருக்கோம். நான் வந்து நம்ம தூத்துக்குடி டீம் சார்பாக வந்திருக்கேன்.
அதில் பார்த்தீங்கன்னா நம்மளும் அதே நேமை வச்சு அப்படியே வந்துட்டேன். கேமிங் வச்சுருந்தேன், அப்படியே அதை லாக்ஸுக்கும் நேசமணி லாக்ஸ்ன்னு மாற்றிட்டேன்.
ஓகே.
நான் உங்களை ரொம்ப டைம் பார்க்க ட்ரை பண்ணிட்டே இருந்தோம். கடைசியாக வந்து நம்ம கலைஞர் நூற்றாண்டு விழால தான் சான்ஸ் கிடச்சிது. அதில் ஃபோட்டோ எடுத்திருந்தோம்.
ஓ,
அப்புறம் செகண்ட் டைம் இப்போ தான் பார்க்குறோம். சந்தோஷம்.
இந்தாங்க சார்.
நீங்கள் சொல்ல வேண்டாம் சார்,
நீங்க
ஐயோ அப்படிலாம் இல்லை அக்கா,
எல்லாருக்கும் நீங்க
இருந்தாலும் மைக்ல
இருந்தாலும் தூத்துக்குடி வேணும் தெரியுங்கக்கா.
அப்படியா?
ஆமாக்கா, எல்லாருமே வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க, நீங்களும் செஞ்சிட்டீங்கக்கா. நீ
அச்சச்சோ.
ஐயோ, நாங்கெல்லாம் இன்னைக்கு தான் பக்கத்தில் உட்காந்து பேசுகிறோம்.
கடலில் ஒரு நாள் தான் சாப்பிடவே
ஆ
கடலில் போய் சாப்பிட்டோம்ல, அதை சொல்கிறாங்க.
ஆமா, நல்லா இருந்துச்சு.
ஆ நல்லா இருந்துச்சுங்கக்கா. நீங்கள் தான் மறுபடியும் நெக்ஸ்ட் டைம் வரவே இல்லை, அதோட நின்று
அது எங்கெங்கேயோ போயிட்டு எலெக்ஷன் முடிச்சுட்டு போகலாம்.
எங்களையும் கூட்டு போகலாம் அப்படியே, எங்களையும் கடலுக்கு கூட்டு போகலாம், கூட்டே போக
ஆ எல்லாரையும்
வாங்க எல்லாருமே போகலாம்.
மாட்டோம்.
போகலாம், எல்லாம் போகலாம்.
இல்ல, நாங்க போட்ல கேட்டா மட்டும் அக்கா அந்த சிக்னலுக்கு மேல போ.
இது மழை வெள்ளம்லாம் எப்படிக்கா போச்சு? ரொம்ப ஓடிக்கிட்டே இருந்தீங்க, நானும் உங்கள் பின்னாடியே அலைஞ்சிட்டே இருந்தேன். ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் கூட ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்தேன் ஒரு நாளைக்கு.
அப்படியா?
ஆமாம், நான் எங்கே நான் இல்லை நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு தூரத்தில் தான் பார்த்தேன்.
தெரியல எனக்கு, சாரி. ஆ
ஒவ்வொரு இடமும் பயங்கரமாக ஓடிட்டு இருந்தீங்க, எப்படிக்கா இருந்துச்சு? நான் ஒரு நாள் ஃபுல்லாக உங்கள் கூட தான் இருந்தேன்.
ரொம்ப மோசமாக தான் இருந்ததுல்ல.
ஆ
என் வீடே ஆக்சுவலாக வீட்டுக்கே வர முடியல, வீட்லேயும் தண்ணி தான்.
ஆ ம்
அப்புறம் இந்த டிஎஸ்எஃப்ல தான் இருந்தோம்.
ம்
சரி, ஆனால் எல்லா இடத்துலையும் ஒரே அஹ், பயங்கர தண்ணி. யூஸ்வலாக சிட்டிஸில் தானே இவ்வளோ மழை தண்ணி நிற்கும், வெளியிலலாம் அவ்வளோ தண்ணி போகவும் இல்லை.
சரி. ம்
ஆமாம்,
ஒரு பெரிய பெரிய மோட்டார்ஸ் வச்சு எடுத்துட்டு இருக்கோம். போய் பார்க்க போனால் அது ரோடுங்கிறாங்க.
தண்ணி.
இல்லை, நிஜமாவே சொல்கிறேன், அந்த ரோடுக்கான எந்த அறிகுறியும் இல்லை, அந்த அளவுக்கு தண்ணி நிற்குதாங்க. அண்ட் கிட்டத்தட்ட அவங்க கெஞ்சி கெஞ்சி ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் இருந்து தண்ணி எடுத்தாங்க. அப்படியும் அந்த ரோட்ல இருக்க தண்ணி மாத்திரம் தான் எடுக்க முடிஞ்சது அவங்களால.
இறங்கவே இல்லை.
இது ஒரு எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு. யாரும் தூத்துக்குடியில் இந்த மாதிரி எதிர்பார்க்கல, இப்படி ஒரு நடக்கும் அப்படின்னு.
ஆ இல்லை, நிறைய பேர் போய் க அந்த கலெக்டர் ஆஃபீஸ்ல இருந்து போலீஸ் எல்லாம் போய் வேற சேஃபர் பிளேசஸ்க்கு வாங்கன்னு சொன்னப்ப, இங்கெல்லாம் எங்கள் தாத்தா காலத்துலேருந்து தண்ணி வந்ததே கிடையாது, நீங்கள் போங்க எங்களுக்கு தெரியும்ன்ட்டு அனுப்பி
ம்.
ஆனா ஏரல் ரொம்ப மோசமா இருந்தது அக்கா.
விட்டாங்க பாருங்க.
எங்களுக்கு ஏரல் ஏரல் போக சான்ஸ் கிடைச்சது.
ம்
ஸோ அந்த பஜார் ஃபுல்லாமே முங்கி அரிசி கடையில கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் லாஸ் ஆகி.
ம் எல்லாம் இல்லை, ஒரு இது இருந்தது அங்கே, அது என்ன ரைஸ்
ரைஸ்
ரைஸ் மில்.
மில்லு ஃபுல்லுமே.
ம் Ganesha rice
கணேச.
ஆ ரொம்ப நாள் தண்ணி நின்னாலே அந்த துணி ஒரு மாதிரி இத்து போயிடுதுல்ல.
mill.
எல்லா இடத்துலையும் கடையிலலாம் எல்லாம் தண்ணி போய்.
தூத்துக்குடிக்கு ரெட் அலர்ட் கொடுத்தாலே வெயில் தான் அடிக்கும். அந்த இதெல்லாம் அசால்ட்லேயே எல்லாரும் இருந்துட்டாங்க.
ம்
ஆனால் இப்போ யாருமே
எங்க வீட்லலாம் தண்ணி வந்த சரித்திரமே கிடையாது. மொத தடவை தண்ணி.
ம் இல்லை, இரநூறு இரநூறு வருஷத்துக்கு அப்புறம் இப்படிதான் வருது போல இருக்கு.
நல்ல மேடான பகுதி அப்போ.
யாரோ அனுப்பியிருந்தாங்க, பிரிட்டிஷ் டைம்ஸ்ல வந்து இந்த மாதிரி வந்தது அப்படின்ட்டு.
வந்து வந்து ஆமாம்.
அக்கா, அந்த கர்ப்பிணி பெண்ணை கூட்டு போய் குழந்தை பிறந்துச்சு. ரொம்ப ரிஸ்கான டைம் இல்லை, அதனால தான். ம்
ஆம்புலன்ஸ் சொன்னாங்க, சரி போய் என்னன்னு பார்க்கலான்னு போனால் அவ்வளோ தண்ணி, காரெல்லாம் உள்ளே போக முடியல.
ம் ஆ
அப்புறம் ஆம்புலன்ஸ் வரவே இல்லை. நல்ல வேளை ஒரு லாரி வந்துச்சு. சரின்ட்டு மேயர் இருந்தார். ஸோ அவங்களோட போயிட்டு அந்த லாரி டிரைவர் வரேன்னாரு. அதுலேயே வந்து போக முடியல, அவ்வளோ தண்ணி. அப்புறம் அவங்க வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் அவங்கள கூட்டிட்டு
ம்
அந்த தண்ணியில தான் பாவம் அந்த பொண்ணு அவ்வளோ பயந்துட்டே வந்துச்சு. ஐ மீன் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப லாரி கீரி மாட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணும்.
ம்.
வந்துட்டு அவங்களுக்கு ஏதோ சின்ன காம்ப்ளிகேஷன் இருந்தது. அதனால் அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து அப்புறம் அந்த டாக்டரை எழுப்பி அட்மிட் பண்ணி அப்புறம் டாக்டர் கேட்குறாங்க காலையில், கா இவங்களுக்கு சிசேரியன் தான், அனஸ்தீசியாவுக்கு டாக்டர் வரணும்னா நீங்கள் திருப்பி லாரியில் கூட்டிகிட்டு வந்துடுவீங்களான்ட்டு. சரி நீங்கள் கால் பண்ணுங்க, நாங்கள் கூட்டிகிட்டு வரோம் அப்படின்னு. அப்புறம் குழந்தை நெக்ஸ்ட் டே she
இப்போ தூத்துக்குடி புது திட்டங்கள்லாம் என்னக்கா கொண்டு வரீங்க?
வின்ஃபாஸ்ட் வராங்க, சிஎம் வந்தால் வராங்க, இனாக்ரேட் பண்ணுறதுக்கு டுவெண்ட்டி ஃபஸ்ட்.
ஆ ஆ
அது டெஸ்லாக்கு அப்புறம் செகண்ட் பிக்கெஸ்ட் கம்பெனி, ஒரு சிக்ஸ்டீன் தௌசண்ட் க்ரோஸ் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
ஆ
ஸோ
மீனவர்களுக்கும் ஏதாவது எப்படிக்கா?
என்ன கேட்டாலும் பண்ணி கொடுக்குறோம்.
இல்லைக்கா, அதான் எங்களுக்குன்னு ஒரு கோரிக்கைகள்லாம் சொன்னாங்க எல்லாருமே மேக்ஸிமம்.
ம் கிட்டத்தட்ட இப்போ மாநாட்டில் பாதி முக்கால்வாசி கோரிக்கை எல்லாத்தையும் நிறைவேற்றியாச்சு.
என்னடா எங்களுக்கு ம் ஆமாம், நிறைவேற்றாங்க. ஆமாம், இல்லை இப்போதைக்குள்ள எங்களுக்கு வந்து இந்த ஓய்வூதியம் இதெல்லாம் ரொம்ப தேவைப்படுது.
ம்
அது போக வந்து இந்த ஃபிஷரிஸ் காலேஜில் வந்து எங்களுக்கு வந்து இந்த இது அது என்ன கோட்டா கிடைக்க மாட்டேங்குதுக்கா. அதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த இது ஓய்வூதியம் கிடைச்சாலே போதும். ஏன்னா ரொம்ப பேர் வந்து இப்போ சங்குக்கு போகிறாங்க, கரவழிக்கு போகிறாங்க. ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே வந்து அறுபது வயசுக்கு மேலே வந்து வேறு எந்த தொழிலும் பண்ண முடியலை. அவங்களுக்கு ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ மாதம் மந்த்லி கிடைக்கும்போது வந்து கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அவங்க ஃபேமிலி கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
பட் அந்த இதுல சங்கத்துலேருந்து வருதுல்ல?
ப்ராசஸிங்கில் இருக்குது. ஆமாக்கா, சங்கத்துலேருந்து வர்றதுக்கா சில பேர்த்துக்கு வந்து கொடுக்க மாட்டேங்காங்க.
ம். ஓகே, அது என்னன்னு அது
அந்த இதெல்லாம் ரொம்ப இது இருக்குது. ம்.
பியர் ப்ரெஷர்ஸ்
ஸ்கூல் விட்டு வந்தோன்னே இப்படி தானே மேம் பார்த்துட்டு இருக்காங்க.
போடுறீங்கல்ல, நாங்க பார்க்க
நாங்க போடுறத பார்த்தாலும் நாங்க ஊரை பத்தி தான் போடுறோம்.
மாட்டிக்கிட்டு.
ஏதாவது ரீல்ஸ் போடுறது, எதை எதை எப்படி எப்படிலாம் யூஸ் பண்றது எல்லாத்தையும் போடுறோம்.
நம்மள்ட்ட திருப்பி
சரி சரி, அப்படி இல்லை, அவங்களும் see அதுல பார்க்கறதுல எத்தனையோ நல்ல விஷயமும் கத்துக்கிறாங்க. பட்
அதுல நல்லது கெட்டது பார்க்க முடியாது அவங்களால,
அது நம்ம ஹேண்ட்ஸ்ல தான் இருக்கு.
இல்ல, பட் ப்ரெஷர் இருக்கு.
ஃபில்டர் பண்ண முடியாது.
நான் வந்து இப்போ ஒரு பத்து லைக் வரலன்னா மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கு லைக் போகுதுன்னா they feel that. See எல்லாருக்குமே நாங்கள் வளர்றப்ப வேற மாதிரி ப்ரெஷர்,
இயல்பு இயல்பு.
ப்ரெஷர்.
பியர் ப்ரெஷர் இருந்து யாருக்கு யாரை வந்து ரொம்ப பாப்புலராக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் இருந்திருக்கும். நீங்கள் உங்கள் இதில் வந்து உங்களுக்கு வேற மாதிரி ஒரு ப்ரெஷர் இருந்திருக்கும். இப்போ இவங்களுக்கு இன்னும் ஒரு லார்ஜர் ப்ரெஷர் இருக்குல்ல. நம்ம வந்து ஃபேமிலி சுற்றி, ஸ்கூல் சுற்றி, ஃப்ரெண்ட்ஸ் சுற்றி தான் ஒரு ப்ரெஷர் இருந்தது. பட் இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு டக்குன்னு அந்த ஏஜில் வந்து நீங்கள் வந்து ஒரு பத்தாயிரம் பேருக்கு நடுவில் நீங்கள் உங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் என்ன அப்படிங்கிறது வந்து டக்குன்னு they feel rejected, டக்குன்னு they feel இவ்வளோ பேர் தனக்கு எதிராக கமெண்ட் அடி போடுறாங்க.
ம்.
இப்போ I'm sure இப்போ இங்கே கேர்ள்ஸ் இருக்கீங்க, விமன், மென்னுக்கு வர கமெண்ட்ஸ்க்கும் விமன் ஒரு ஒரு நீங்கள் ஒரு ஒரு ஒப்பீனியன் போட்டிங்கன்னா அதோட பேக்லாஷ் என்னன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா?
நிறைய பயங்கரமா இருக்கு.
ஆனா இப்போ மென்ஸுக்கும் அதே தான்.
ஆண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை மேடம்.
இல்லை இல்லை, I never agree.
அது இல்ல, மென்ஸை விட விமென்ஸுக்கு தான் அதிகமான ஒரு ஃபோர்ஸ்மெண்டோட வருது.
உங்களுக்கும் மோசமான கமெண்ட்ஸ் போடுவாங்க, பட் ரொம்ப மோசமான ஒரு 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 வயலன்ஸோட வரும் இல்லையா?
இருக்கு. ஆனா ஃபர்ஸ்ட் வந்து மென்ஸுக்கு அந்த ஸ்டேஜ் இருக்காது, உமன்ஸ்க்கு மட்டும் தான் அதை ஃபேஸ் பண்ணிருந்தாங்க. இப்போ வந்து ஈக்குவலா ஃபேஸ் பண்ணிட்டு பாரபட்சம் பார்க்காம அடி விழுது.
பாரபட்சம் பார்க்காம எல்லாருக்கும் அடி விழுது.
சார் இங்கேயும் இ- இல்ல இங்கேயும் இங்கேயும் பத்து நிமிஷத்துல ஓட்டு பிரச்சனை வந்துட்டு மென்ஸா விமென்ஸான்னு.
ரொம்ப அடிபட்டிருக்கு.
இது ஓட்ட பிரச்சனை இல்லை, உரிமை பிரச்சனை.
அதான் உரிமை.
நாங்க வந்து ஈக்குவல் தான் சொல்லியிருக்கோம்.
ஆண்களுக்கான குரலை நம்ம கொடுத்தானே ஆகணும். அப்புறம் இப்போ காலேஜ் நிறைய பேர் நம்ம தூத்துக்குடியில் முடிக்கிறாங்க. முடிச்சுட்டு வேலை தேடி டயர் ஒன் சிட்டிஸ் தான் நிறைய பேர் போகிறாங்க. ஐடி கம்பெனிஸ்லாம் நம்ம தூத்துக்குடியிலே வந்து நம்ம
இல்லை, இப்போ டைடல் பார்க் கவர்மெண்ட் வந்தோன்னே கட்ட ஆரம்பித்தோம், முடிஞ்சிரும் கொஞ்ச நாள்ல.
ம்.
I hope company
சரி.
நம்ம கவர்மெண்ட் சைட்ல இருந்து ஏதாவது கோடிங் செக்ஷன்ஸ் மாதிரி கண்டக்ட் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா இன்ஜினியரிங் முடிச்சு போறவங்களுக்கு காலேஜஸ்ல
ம்
ப்ளஸ்
எதுவுமே பேசிக்கா கோடிங்.
இல்லை, இப்போ நான் முதல்வன் ஒரு ஸ்கீம் இருக்குது இல்லையா, அது கம்ப்ளீட்டாக இதுக்காக தான் டு
ம்
ம்.
க்ரியேட் ஒரு பிரிட்ஜ். நீங்கள் படித்து முடிச்சுட்டு இண்டஸ்ட்ரி என்ன எதிர்பார்க்குது அப்படின்னு ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த ரெண்டுக்கான ஒரு இட ஒரு பிரிட்ஜை க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் வந்து அந்த நான் முதல்வன் திட்டமே எல்லா காலேஜஸ்லேயும் கிட்டத்தட்ட பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து அதுக்காகத்தான். It's like இது டு இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸை வந்து அந்த இண்டஸ்ட்ரி என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு எக்விப் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கீம் தான் அது.
எல்லாருமே யூடியூபர்ஸாக இருக்கும். யூடியூபர்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்ல கேள்வி கேட்டீங்க.
உங்களோட ஒப்பீனியன் ஏதாவது?
அடுத்த கேள்வி.
இப்படி கிரிட்டிக்கலான கொஸ்டின்ல மாட்டி விட்டா
இல்ல இல்ல இதுக்கு அடுத்து இதுக்கு அடுத்து இன்னொரு கேள்வி ஒன்று இருக்கு.
இல்லை எங்களுக்கு
அதுக்கும் பதில் சொல்றாங்க.
இல்லை, நான் என்ன
மைக் ஆன்ல இருக்கா?
இப்போ எடுத்துருங்க.
நினைக்கிறேன்னா, see it is a very ஒரு முக்கியமான ஒரு சோஷியல் என்கேஜ்மெண்ட் ஒரு இது ஒன்று. அஃப்கோர்ஸ் ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு வரக்கூடிய அந்த எதிர்வினைகள் அதெல்லாமே வந்து சில நேரத்தில் நியாயம் இல்லாத விஷயங்களா இருக்குது. நான் அதே நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதுக்கு ஒரு டிக்னிட்டி இருக்கணும், ஒரு ஒரு இது இருக்கணும்.
ம்.
அண்ட் ஒரு ஏதோ ஒரு உண்மை இருக்கணும் அதில். இப்போ நிறைய பேர் வந்து எதை வேணாலும் வந்து கிட்டத்தட்ட
கண்டிப்பா
சோஷியல் மீடியா
சொல்லலாம்.
பிஜேபி மாதிரி எதை வேணாலும் சொல்லிடலாம்.
ஆனா அவங்களெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறாங்களே.
ஆ
ஆனா அவங்களுக்குலாம் எதுவும் நடக்க மாட்டேங்குது.
இல்லை இல்லை சொல் என் எதை வேணாலும் வந்து அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது எதுவுமே இல்லாமல், இப்போ ஒரு சயின்ஸ் ஃபேக்ட் சொல்கிறேன்னா கூட வந்து கம்ப்ளீட்டாக உண்மைக்கும் அந்த சயின்டிஃபிக் இதுக்கும் ஃபேக்ட்டுக்கும் சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயத்த சொல்லும் பொழுது ஒரு சின்ன மெனக்கெடல், ஒரு அது நிஜமா தப்பா அப்படின்னு யார்கிட்டயாவது ஒரு எக்ஸ்பர்ட்டு கேட்கலாம்.
ம்.
ஸோ அதெல்லாம் பண்ணாமல் பண்ணுற விஷயங்கள் வந்து அது காலங்காலமாக இருக்குது. எத்தனையோ பேர் அதை பார்த்து அதை வந்து நிஜம்னு நினச்சிட்டு பண்ணக்கூடிய ஒரு இது இருக்கு இல்லையா?
நம்பி.
So I think that responsibility everybody has to take. And எல்லாத்த விட கஷ்டமான விஷயம் வந்து இவ்வளோ ஒரு வெறுப்பு
ம். ஹேட்ரட்.
அதை ஸ்ப்ரெட் பண்ணும்போது பெண்களுக்கு எதிரான விஷயம், ஜாதி பற்றிய விஷயம், ஜாதி பெருமைகள், இதெல்லாம் வந்து அது வழியாக திரும்ப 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 ரீட்ரேட் பண்ணுறது தான் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்றபடி ஐ I think ஒரு ஒரு ரொம்ப முக்கியமான நிறைய விஷயங்களை நமக்கு வந்து ஈஸியாக கற்றுக்கக்கூடிய, தெரிஞ்சுக்கக்கூடிய.
உங்களோட சோஷியல் மீடியா டைமிங் என்ன? நீங்க எப்போ சோஷியல் மீடியா பார்ப்பீங்க? பார்த்தீங்கன்னா என்ன பார்ப்பீங்க?
அப்படி ரெகுலராக இதான் பார்ப்பேன் அப்படின்லாம் இல்லை. எனி திங் இன்ட்ரெஸ்டிங் அது
எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? சும்மா சொல்லுங்க மேம்.
இல்லை, அது எவ்வளோ வேலை இருக்குங்கிறத பொறுத்து.
Mic off.
லைக் காலையிலேருந்து ஏதாவது பிஸியாக இருந்தோன்னா அப்போ பார்க்க முடியாது ஃபோன் கால்ஸு.
நீங்க அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மைண்ட் வந்து என்டர்டெயின்மென்ட் வேணும்னு நினைப்பீங்களா? இல்ல ஏதாவது எசென்ஷியலான விஷயங்கள் வேணும்னு நினைப்பீங்களா?
இல்லை, அப்படி வந்து இப்போ ஏதாவது இல்லை, சில நேரம் நமக்கு ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் வேணும்னா தே டெஃபினட்டாக தேடுவேன்.
தேடி அ கண்டுபிடிச்சுலாம் பார்க்க மாட்டீங்க. வேணும்னா ஆ ஓகே.
எதை பற்றியாவது தெரிஞ்சுக்கணுன்னா தேடுறோம். பட் சில நேரத்தில் அஃப்கோர்ஸ் லைட்டர் இது ஏதாவது காமெடியோ, அஃப்கோர்ஸ் மீம்ஸோ, இல்லைன்னா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து it's quite interesting. But memes are nice, but அதுக்குன்னு ஒரு லெவ அளவு இருக்குல்ல.
ஒரு
சில விஷயம் பார்க்கும்போது உங்களையும் மீறி ஓவரா கத்தி சிரிக்க வேண்டியதாயிரும். பட் அத எப்படி நீங்க மறைச்சுக்கிருவீங்க?
சில நேரம் சிரிப்பு வரும், அது ஸ்மைலோட நி பப்ளிக்ல இருந்தால் ஸ்மைலோட நிறுத்திக்கணும். பட் அது முடிஞ்ச வரைக்கும் அஃப்கோர்ஸ் ஒரு மேடையில் இருக்கிறப்பெல்லாம் பார்க்க மாட்டோம்ல.
அதுதான். அதான். ம்.
ஆக்சுவலாக வந்து டாக்டர் ஆகணுங்கிறது தான் கனவு. கரெக்டாக நான் வரும்போது தான் நீட்டும் வந்து திணிச்சிட்டான். அதனாலேயே ஒரு வருஷம் உட்காந்து திரும்ப அதுக்காக படித்து டுவெல்த்தில் வந்து thousand one fifty two mark எடுத்தேன். அதுக்காகவே கஷ்டப்பட்டு எடுத்து அதுக்கப்புறம் அம்மாவோட நகையெல்லாம் அடமானம் வச்சு நீட் கோர்ஸ் படித்து, NEET course full and full English, C B S E syllabus. நான் அட்டன் பண்ணியிருக்கேன், ஒரு கொஷினுமே எனக்கு தெரில. ஸோ அதனாலேயே ஃபுல்லாக போய் அதுக்கப்புறம் ஃபேமிலி சுச்சுவேஷனால் சும்மா ஒரு காலேஜுக்கு போய் படித்து ஏதோ ஒரு டாபிக் எடுத்து அடுத்து என்னோடய ப்ரொஃபஷ்னலாவது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யூடியூப் அந்த மாதிரி சைடுக்கு நான் வந்திருக்கேன். ஸோ அந்த நீட்டால் நிறைய பேர் இந்த மாதிரி ஆயிருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நான் உங்களுக்கு நல்லா தெரியும், திமுக வந்து நீட்டை வந்து முற்றிலுமாக எதிர்க்கிறோம்.
ம் ஆ தெரியும்.
ஆக்சுவலாக வந்து தமிழ்நாட்டில் தான் வந்து அதிகமான க கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் இருக்குது. இவங்க முதல்ல கொண்டு வந்தது ப்ரைவேட் காலேஜஸை ரெகுலேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு, இப்போ கவர்மெண்ட் காலேஜஸையும் அதை கொண்டு வந்தால் நம்மளுடைய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய சாதாரண பகுதிகளில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, வ ரொம்ப வசதி வாய்ப்பு இல்லாத குடும்பங்கள்லேருந்து வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டாக்டராக படிக்கிறதுக்கான வாய்ப்பு வரணுங்கிறதுக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் இருக்கணும்னு அந்த இதை ஸ்கீம் கொண்டு வராங்க. அது முழுமையாக பண்ண முடியலனாலும் நான் அதிகமான medical colleges, government medical colleges இருக்கிறது தமிழ்நாட்டில். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் இன்னைக்கு நீட் வந்ததுனால நம்ம ஸ்டூடெண்ட்ஸே யாருக்காக கவர்மெண்ட் இவ்வளோ காசு செலவழித்து எல்லாம் பண்ணுச்சோ அந்த மாணவர்களுக்கு வாய்ப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்குது. இது வந்து நீட்டு தான். சி உங்களோட இன்ட்ரெஸ்ட்டு. அடுத்தது வந்து passion to become a doctor. டா மெடிசன் வந்து நீங்கள் வந்து நல்ல மார்க் வாங்கிட்டு நல்லா உள்ளே போய் படிக்கிறதுனால மட்டுமே நீங்கள் நல்ல டாக்டர் ஆகிட முடியாது. உங்களுக்கு அந்த மெடிசன் மேலே, அந்த பேஷண்ட்ஸ் மேலே எந்த அளவுக்கு உங்களுக்கு அக்கறை இருக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த பேஷனோட வந்து you to come in to medicine, because அது காலம் பூரா படிச்சுட்டு காலம் பூரா புதிய விஷயங்களை தெரிஞ்சுட்டு அது நிற்காமல் ஓடுற ஒரு ப்ரொஃபஷன் இல்லையா? ஸோ நீங்கள் நீட்டை வந்து ஆப்டிடியூட் ரொம்ப அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ நீட் வந்து இதெல்லாம் கணக்கில் எடுத்துக்கிறது கிடையாது. ஏதோ ஒரு சிலபஸை கொண்டு வந்து அந்த பசங்க கிட்ட வச்சு இதுதான் அப்படிங்கிறம்போது இன்னைக்கு நீட் வந்து நம்மளுடைய அந்த பிஹெச்சிஸில் இருக்க டாக்டர்ஸு, அந்த ரூரல் ஏரியாஸில் இருக்கிற அந்த மெடிக்கல் சிஸ்டம் அதை வந்து வீணாக்கியிருக்கு. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய காலேஜஸில் படிக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இது பண்ணியிருக்கு. பட் இன்றைக்கி உலகம் பூரா வந்து பாராட்டப்படக்கூடிய, உலகத்தில் வந்து பல இடங்கள்ல இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் தமிழ்நாட்டிலேருந்து போன டாக்டர்ஸ் தான். ஸோ எது வந்து அளவு வந்து நீங்கள் வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கான ஒரு இதுவாக வச்சுப்பீங்க, எதை வந்து நீங்கள் வந்து குவாலிஃபிகேஷனாக மாற்றுறீங்க இல்லையா? So I think it's a very very unfair. இது நிச்சயமாக வந்து தேவையில்லாத ஒன்று தான்.
தூத்துக்குடியா சென்னையா?
என்னது?
என்னங்க எலெக்ஷனில் நிற்கிறதா?
ஆ அது
நீங்கள் எப்படினாலும் சொல்லலாம்.
Multi question.
Multi தூத்துக்குடி இல்லை,
சீட்டு கேட்கறதுக்கு தூத்துக்குடி தான்.
தூத்துக்குடி என்னங்க சூப்பர்.
அது தூத்துக்குடி நிற்பீங்க, தூத்துக்குடி தான் அடுத்து நீங்கள் தான். க்ளோஸ் டு காட்டு அது சென்னையா தூத்துக்குடியா? ஏதாவது ஒரு பதில் வரணும். விட மாட்டாங்க.
இல்லை, இட்ஸ் ஆக்சுவலாக எனக்கே சர்ப்ரைஸ் தான். It's always been Chennai தான். உலகத்தில் எந்த இடமா இருந்தாலுமே சென்னை தான் சொல்கிறேன்.
Obviously
பட் ஆஃப் இங்கே வந்த அப்புறம் வந்து உங்களுக்கும் உங்கள் தொகுதிக்குமான அந்த கனெக்ட் அப்படிங்கிறது அது கம்ப்ளீட்டாக ஒரு வேறு விஷயம்.
ம்
எது எந்த ஸ்கீம் வந்தாலுமே எது இருந்தாலுமே உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து உங்கள் தொகுதி தான் தோணும்.
ம்
உங்கள் மக்களுக்கு கொண்டு வரணும், உங்களுக்கு அந்த இடம் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இது இருக்கும். So it's a completely different thing.
எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன கிஃப்ட்டு நீங்கள் தான் ஓப்பன் பண்ணணும். ஐயோ எப்படி இருக்கு இது?
சின்ன கிஃப்ட்னு சொன்னியம்மா.
சின்ன தலைகீழாக இருக்கா நேராக இருக்கான்னு தெரியலையே.
நானே ஏதோ சின்ன பாக்ஸ்குள்ள கொண்டுகிட்டு வருவாங்க.
ஆ இப்படி வரும் அப்போ. இருங்க இருங்க. ஆ சரி.
எங்க லாக் இருக்குன்னு பாருங்க திரும்ப.
ஆ இதான் லாக்கு, இதான் லாக்கு. ஆ சரி.
ஆ இதான் லாக்.
ஆ இப்படி தான் இருக்கு.
அப்போ இப்படி, அப்போ இப்படி.
இப்படி இப்படி தான் வரும், இப்படி தான் வரும்.
இப்படி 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 தானே வரும் போல. இப்படி அவ்வளோதான்.
ஆ இப்படி தான், இப்படி தான், இப்படி தான், இப்படி தான்.
இப்படியா?
ஆ இப்படி தான். ஆமாம் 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 ஆமாம்.
போர்ட்ரேட்லயா? சி லேண்ட்ஸ்கேப்ல. ஆ மேம் ஓபன் பண்ணுங்க.
வாங்க எல்லாரும் அப்படி பின்னாடி வந்துடுவோம்.
இல்லை கரெக்டாக
தலைகீழ இருக்கு.
ஆ அக்கா வாங்க எல்லாரும் வாங்க.
கரெக்டா தான் இருக்கு, கரெக்டா தான்.
கரெக்டாக
அந்த ஓப்பன் பண்ணு,
அக்கா நீங்களே ஓப்பன் பண்ணு,
உள்ள பேரு
ஓப்பன் பண்ணு.
அப்படியே பிச்சிடலாம்,
சூப்பர். ஆ மேம் நீங்களும் ஓபன் பண்ணுங்க மேம்.
இல்லை நீங்களே பிரிச்சிருங்க.
பரவாயில்ல.
அப்படியே கிழிச்சிரு
மேம் சர்ப்ரைஸ்.
ஆ
மேம். மேம் அதேதான் அதேதான்.
நீங்கள் முன்னாடி வந்து பார்க்கணும். நல்லா
நீங்க எதை பார்க்கலன்னு சொன்னீங்களோ அதுதான்.
இப்ப பார்க்க கூடாது, ஃபுல்லா பிரிச்சோன்னு பாருங்க.
பிரிச்சோன்ன பாருங்க.
ஆ எடுங்க எடுங்க எடுங்க. ஓகே அப்படியே முன்னாடி வந்துருங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க மேம், இங்கிட்டு வாங்க.
பார்த்துட்டு சொல்லுங்கக்கா.
ஆக்சுவலா நீங்க இதை பார்க்கல, இல்லை பார்த்துருங்க.
கண்ணு மூடிட்டு வாங்களேன். இதெல்லாம் நாங்க சொன்னது, நாங்க சொன்னதே
நல்லா இருக்காக்கா?
ம் நைஸ்.
சக்தி அப்படி தூக்கி பிடிச்சோன்னா அவங்க நல்லா பார்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன்.
எப்படி இருக்கு?
எனக்கு கண்ணு தெரியும்.
பார்க்கணும்ல.
நாங்க இதெல்லாம் சொன்னோம், ரொம்ப பாப்புலரா போயிட்டு இருந்தது உங்களோட பர்த்டே ஒட்டி போஸ்டர்லாம் இருந்தது மேம். ஆக்சுவலா தூத்துக்குடி ஃபுல்லா.
ஓ, இது ஏஐயா?
எஸ்,
இது போஸ்டர் பார்த்துருக்கேன்.
ஆ, ஆர்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல ரெடி பண்ணது இது.
இது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்.
அவங்க ஏஐ வேணும்னு வேற எதுக்கு போயிட்டாங்க?
நல்லா.
இல்லை, ஏஐ வேணும்னு அவங்க வேற மாதிரி ஒரு இது இது பண்ணிட்டாங்க.
ஆமா,
எல்லாருமே நின்று மொத்தம் ஃபோட்டோ எடுத்துடலாமாக்கா? ம்.
நீங்க இங்க தான் நிக்கணும்,
வாங்க. ம்.
இல்லைன்னா தெரியாது. இங்க வந்துருங்க.
ம்.
வாங்க.
ஆ வாங்கக்கா. சாரி சாரி சாரி.
இல்ல இல்ல, இடம் இருக்கு, வாங்க வாங்க வாங்க.
ஆ இருக்குக்கா, வாங்க. ம்.
இதோ வரேன், வரேன்.
எதை பார்க்கணும்?
ஒரு தோராயமா ஏதா எங்கேயாவது ஒரு பாயிண்ட் வச்சு பாருங்க.
ஆமாக்கா, அந்த இடுக்கண் கலையத்தை பற்றி சொல்லிடுங்கக்கா எப்படின்ட்டு. நாங்களும் ரொம்ப வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆ எப்படி நீங்கள் சொல்லுங்க.
இல்ல, அது வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட்.
ஆ.
அதுல வந்துட்டு யார் வேணாலும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம்.
ம்.
யார் யாருக்கு என்னென்ன தேவை அப்படின்றதையும் போட்டிருக்கோம். இப்போ நிறைய பேருக்கு வந்து இப்போ ஒரு சின்ன பெட்டி கடை வச்சுருப்பாங்க, மழையில் தண்ணி நின்று ஃப்ரிட்ஜு கெட்டு போயிருக்கும். ஸோ அவங்க திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறதுக்கு அந்த ஃப்ரிட்ஜை வாங்கி இது பண்ணுவோம். திருப்பி லோன் கீன்லாம் போனாங்கன்னா ரொம்ப கஷ்டம். யாராவது ஒருத்தர் அவங்க வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜை மாற்றிட்டு புதுசாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொடுக்கலாம். இல்லாட்டி ஒரு ஃப்ரிட்ஜு வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஆ ஆமாம், ஆர் ஒரு ஃப்ரிட்ஜு ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லை.
என்கிட்ட பழைய மாடல் இருக்கு, புதுசு வாங்கணும். ஆ ஓகே, எஸ்
என்னால் முடிஞ்சது ஒரு ஃப்ரிட்ஜோ ஒரு லேப்டாப் எத்தனையோ பேருக்கு போயிருச்சு வாங்கி தரதோ.
ம்.
இப்போ கிரைண்டர்ஸ் வந்து நிறைய பேர் மாவு பண்ணி விற்றுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு அது போச்சு.
ஆமாம். ம்.
ஸோ அப்படி இல்லைன்னா ஏதோ வீட்டில் இருக்கவங்களுக்கு கூட நிறைய பேர் வீட்டில் வந்து பாத்திரம், வாஷிங் மிஷின் எல்லாமே போயிடுச்சு. ஒரு யாராவது அஃபெக்ட் ஆயிருந்தாங்கன்னா அந்த ஒரு கடைக்கு கூட எங்களால் இவ்வளோ வாங்கி பொருள் வாங்கி தர முடியும் திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இல்லைன்னா வேறு ஏதாவது சின்ன கடை வச்சுருப்பாங்க, அதில் ஒரு ஒரு ஒன் லேக் ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு ஏதாவது இருந்திருக்கும், அது தண்ணியில் அடிச்சுட்டு போயிருக்கும்.
ம்.
ஸோ அந் அது மாதிரி ஆர் ஒரு ஸ்கூலை வந்து சரி பண்ணி தரத்துக்கு ஆன விஷயங்கள் அதையும் அதுக்கான ஹெல்ப்பும் பண்ணலாம். ஸோ கலெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். பட் இன்னும் கொஞ்சம் நிறைய வந்து, ஏன்னா கவர்மெண்ட் வந்து வீடு கட்டி தராங்க ஃபார்மர்ஸ்க்கு, விவசாயிகளுக்கு, பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு, மீனவர்களுக்கு, ஆடு மாடு தண்ணியில் அடிச்சிட்டு போனவங்க இறந்து போயிடுச்சுன்னா அதுக்கெல்லாம் காம்பன்சேட் பண்ணுறாங்க. பட் இந்த விஷயங்களை வந்து கவர்மெண்டால் பண்ணுறது, இப்போ நிறைய மாற்றுத்திறனாளிகள் வந்து அவங்க மோட்டரைஸ்டு வண்டி வச்சுருந்தாங்க, அது தண்ணியில் வந்து வீணாக போயிடுச்சு.
ஆமா போயிடுச்சு.
ஸோ அந்த மாதிரி வந்து சின்ன ஹெல்ப்பாக இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒன்று நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றதா இருக்கட்டும், பண்ணால் எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய வந்து மறுவாழ்வாக அது இருக்கும்.
கண்டிப்பாக.
மேம். என்னோட டவுட் எதை நீங்க என்ன செய்வீங்க?
ஃபேமஸா சீரியஸா
ரொம்ப வைரல் ஆச்சு மேம்.
போஸ்டர் பார்த்தேன்.
ஓகே, தேங்க்ஸ்க்கா, நன்றி.
இங்கே ஒன்று
அக்கா டிஷர்ட் சூப்பராக இருக்கே, என்னதுக்கா?
நல்லா இருக்கா? Pride of the Tamil Nadu,
எனக்கு தமிழில் சொல்
அப்படியே பெருமை.
தமிழ்நாடின் பெருமை.
பெருமை. ஆ சரி, சூப்பராக இருக்குக்கா. இதுலேயும் தூத்துக்குடின்னு போட்டு எங்கள் சைஸுக்கு எடுத்து வந்துருக்கீங்களே, எல் சைஸ்லேயே இருக்கு.
முதலாளி உண்மையை சொல்லுங்க, முதல்ல சைஸ் கொடுத்துருக்கீங்கல்ல.
உண்மைக்கு எள்ளு தான்க்கா. ஆ கரெக்டாக தான்க்கா இருக்கு,
ஆ.
கரெக்டாக தானேக்கா இருக்கா? சொன்னால் நம்ப மாட்டேக்காங்க.
ஏங்க நம்புறோங்க, நீங்கள் ஃபஸ்ட்டே சைஸ் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னாங்க.
இல்லை நான் கூட
முதலாளி ஸ்பெஷலாக டிஷர்ட் வந்தது.
சூப்பராக இருக்கு.